முன்னாடியே கவர் பண்ணதுதான். ஸ்ட்ரக்சர் நம்பர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். போயிருப்பேன், யாராவது சொல்ல முடியுமா? போயிருப்பேன். அருமையானது. ஈஸியா தப்பும் நடக்கிறது இங்கதான். நான் போயிருப்பேன்.
I have had been.
எங்க ஒரு இருப்பேன் வந்துருச்சு. இருப்பேன், போயிருப்பேன். நேரம் அடிச்சிருக்கணுமே. அது அந்த ஆடியோ எல்லாம் Audio எல்லாம் கரெக்டா கட் பண்ணா இந்த பிரச்சனையே வராது.
I will be have.
I had went.
I, I will
எப்படி வரும்
I will.
had been go.
சொல்லுங்க, ஃபுல்லா சொல்லுங்க,
I will had been go.
I will be.
இல்ல ஃபுல்லா சொல்லுங்க.
I will be have.
I will had been go.
எப்படி வில்லுக்கு அப்புறம் ஹேட் எல்லாம் இங்கிலீஷ் இருக்கா நமக்கு தெரியும்.
இல்ல, will have been. Will
Will have been.
Will have been எப்படி வரும்?
have been.
Will have been passive voice போயிடுமே. அதனாலதான் அதுக்குதான் சனி ஞாயிறுலாம் கொடுக்கறது. அதுக்கு தான் அதை வந்து ரிவைஸ் பண்றதுக்கு தான் கொடுக்கறது.
Past perfect tense தானே சார் இது?
நீங்க ரிவைஸ் பண்ணலன்னா முடிஞ்சு போச்சு.
பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் தானே சார்?
நல்லா பாருங்க, ரிவைஸ் பண்ணலன்னா முடிஞ்சிருச்சு.
Hello
I will have go.
sir, may audible sir?
எப்படி I will ஹாவ்க்கு அப்புறம் எப்படி கோ வரும்?
I will be have.
I will ஹாவ்க்கு அப்புறம் எப்படி கோ வரும்?
அதுவும் வராதா?
Hello
இருங்க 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 ஒருத்தவங்க சொல்றப்ப I will ஹாவ்க்கு அப்புறம் எப்படி கோ வரும்?
Sir, I will have gone.
sir, இது Past perfect தானே சார்?
I will have.
எப்படி வரும்?
I will have gone வரும்.
போயிருப்பேன்ல. தமிழ்ல தமிழ்ல என்னன்னு நீங்க தானே சொல்லணும். தமிழ்ல
Sir, I will have I will have gone.
past
ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க இவ்வளவு நேரம் கழிச்சு.
I have gone.
ஏன்னா
I will have.
I
நம்ம சாட்டர்டே சண்டேவை நம்ம ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணலன்னு அர்த்தம். இவ்வளவு நேரம் கழிச்சு I will have கான்னு சொல்லி பேசிக்ஸ்ல நம்ம ஸ்ட்ராங்கா பிடிக்கல. எட்டு கிளாஸ ஒரு அல்வா துண்டு மாரி ரெண்டு நாள் இருந்தது சனி ஞாயிறு. அந்த எட்டு கிளாஸ ஒரு வெறும் ரெண்டு மணி நேரத்துல ரிவைஸ் பண்ணிருக்கலாம்.
சார்
சனிக்கிழமை ஒன் ஹவர், சண்டே ஒன் ஹவர் பண்ணாலே போதும்.
நான் போயிருப்பேன்.
ரொம்ப சிம்பிளா I will have gone, போயிருப்பேன். இதெல்லாம் தமிழ் தானே, இதெல்லாம் இல்ல வேற எதுவும் லாங்குவேஜ் பேர். போயிருப்பேன் முடிஞ்சு போச்சு. போயிருக்கிறேன் I have gone. போயிருந்தேன் ஐ ஹேட் கான். போயிருப்பேன் I will have gone. Again நீங்க ரிவைஸ் எல்லாம் பண்ணல, கரெக்ட், உங்களோட நீங்க அது ஒர்க் பண்ணல, ஒரு ஹாஃப் அன் அவர் ஒர்க் பண்ணலன்னா செம்ம கஷ்டமாயிடும். இதுக்கப்புறம் வர நாட்கள் நாளைக்கு வர நாளைக்கு நாளைக்கு எடுக்கிற கான்செப்ட் இதை பேஸ் பண்ணி திருப்பி வரும். இது இதை இது அடிபட்டுச்சுன்னா அதுவும் இதாயிடும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த சாட்டர்டே சண்டே கிளாஸ் இருக்குன்னு நினைச்சிட்டு நீங்க பண்ணணும்னு நான் சொன்னது காரணம் தான். நான் போயிருப்பேனுக்கு வந்து சொல்ல முடியல, இவ்வளவு கஷ்டப்படுறோம்னா புதுசா உள்ளதுக்கு எப்படி இருக்கும்? இப்ப பாருங்க, நான் போகிறேன், இதெல்லாம் வந்து நம்ம வந்து முன்னாடி பார்த்ததுதான். ரைட்? இங்க பாருங்க, நான் அடிக்கடி போகிறேன், இது முன்னாடி பார்த்தோம் நம்ம. பாருங்க, நானுக்கு தெரியும், போகிறேன்னு தெரியும், அடிக்கடியே உள்ள கொண்டாந்து இறக்குறோம், ஈஸியா தெரியும் அது. நான் நிச்சயமாக போகிறேன்.
I often I often go.
Ah.
ஆஹ் பாருங்க, ஐ ஆஃபன் கோ. இப்ப இதே மாதிரி அந்த ஆஃபனுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீக்வன்சி அதிகம்னா ஐ ஃப்ரீக்வென்ட்லி கோ. நம்ம சொன்னோம் அது இன்னும் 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 போறோம் அப்படிங்கிறது. ரைட்? நான் எப்போதும் போறேன்,
I always go.
Always go. இதெல்லாம் நம்ம நம்ம பார்த்து கொண்டு வந்ததுதான். நான் அரிதாகவே போகிறேன் பாருங்க, அரிதாவே பாருங்க.
Rare, rare to go.
I rarely go. இப்ப பாருங்க, இது அட்வர்பா தூ அட்வர்பா தான் தூக்குறோம். இது வந்து இது இல்ல, சப்போர்ட்டிங் வெர்ப் இல்ல. I rarely go. இப்ப நீங்க நான் மிகவும் அரிதாகவே போகிறேன் சொல்லியிருந்ததுக்கு
I very.
Very.
Very வராது. மிகவும் அரிதாக போறேன்னா இப்ப ஒண்ணு வந்து ஐ ஹார்ட்லி கோ இல்லைங்களா? ஐ ஹார்ட்லி கோ. இன்னொன்னு ஞாபகம் இருக்கா? I seldom go. Seldom go. பார்க்கலாம். இது ஒண்ணு, நான் போவதே இல்லை. இது ஞாபகம் இருக்கா? போ போ என்ன வார்த்தை வரும்?
I did not go.
போவதே இல்லை. இந்த கோவுக்கு நடுவுல என்ன வரும்?
Did not go.
Don't don't.
I won't go. I won't.
Never go, never go. Will not go, won't கோன்னா போ போக போறது இல்லைன்னு அர்த்தம். பாத்துக்கலாமா? இப்ப திருப்பி வரலாமா? நான் போயிருப்பேன், I I will have gone. நான் போகக்கூடாது.
I will never go.
இல்ல, நான் போகக்கூடாது.
I should not
I won't go.
I don't go.
Okay, so இப்ப இங்க ஒரு போக வேண்டும் இருக்கு பாத்தீங்களா?
I
இங்க பாத்தீங்களா? இந்த போக வேண்டும், எத்தனை போக வேண்டும் இருக்கு பாருங்க. சோ ஒண்ணு பண்ணிக்கலாமா?
I have to.
மஸ்டுக்கு have to மாரி ஷுட்டுக்கு வந்து ரெண்டு வார்த்தை ஈக்குவலன்ட் என்னங்க
go. Had to.
Have plus.
சொல்லியிருக்கேன், ஒரு கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். மஸ்டுக்கு have to தான் ஈக்குவல், ஷுட்டுக்கு ஆட் டு.
Not, not to.
இந்த வார்த்தை வந்து ஆட்டையும் டூவையும் கூட்டினா ஷுட் வரும்.
Not to had, had
ஞாபகம் வச்சுங்க, இது ஞாபகம் வச்சுங்க, இது ரெண்டும். இப்ப I should go போக வேண்டும் சொல்றாங்க இல்லையா? இந்த இடத்துல I ought to go, I ought to go.
to.
நல்லா பாத்துங்க, I ought to go. இந்த ஆடியோ கட் பண்றதை பண்ணிடுங்க, நீங்க உங்க சைட்ல இருந்து மியூட் பண்ணி பண்ணிக்கிங்க. ஸோ இது டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டா எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் வரும். நல்லா பாருங்க, மஸ்ட்டுக்கு வந்து have to மாரி ஷுட்டுக்கு ரெண்டு வார்த்தை ஈக்குவலண்ட் ஆட் டு. இது நீங்க படிக்கிறப்ப நிறைய வரும், நீங்க லிசன் பண்றப்ப நிறைய வரப்போகுது. இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டா இதெல்லாம் மறந்து நம்ம வந்து ஞாபகமே வச்சுக்க மாட்டோம். லிசனிங்ல ஒரு தோராயமா தான் லிசன் பண்ணுவோம், ரைட்? ரொம்ப தோராயமா தான் நம்ம லிசன் பண்ணுவோம். நல்லா பாத்துங்க. நான் போ போக வேண்டும்னாக்கா I should go. நான் போகக்கூடாதுன்னா I should not go. Alright. அதே மாதிரி நான் போகக்கூடாதுன்னா I must not go. I must not go in the red signal. பார்க்கலாம் பார்க்கலாம். திருப்பி அப்படியே ஃபில் பண்ணுவோம் நம்ம ஒண்ணு. நான் போயிருக்கணும்பா, ஆனா போகாம விட்டுட்டேன்பா. அடடா, நான் போயிருக்கணும், நான் போயிருக்கணும், நான் போகாம விட்டுட்டேன். ஜீரோ பர்சன்ட் போயிடுச்சு. நான் அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருக்கணும், என் ஃப்ரெண்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட மேரேஜ் நான் போகாம விட்டுட்டேன், போயிட்டேன், போயிருக்கணும் உண்மையிலேயே போயிடுச்சு. இன்னமும் அந்த கல்யாணம் திருப்பி நடக்க போறதில்ல, நான் திருப்பி போக போறதில்ல. ஜீரோ பர்சன்ட் நான் போயிருக்க வேண்டும். நல்லா சொல்லுங்க. முக்கியமா சொல்ல ரெக்ரெட், இதுக்கு பேரு ரெக்ரெட். ரெக்ரெட் ஒரு விஷயத்த பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்னு வேதனைப்படுறதுக்கு பேர் regret. So life is full of regrets. வாழ்க்கையில பெரும்பாலானவருக்கு பெரும்பாலான நேரத்துல ரெக்ரெட்டா தான் இருக்கும் அது, ரைட்?
டெஃபினட்டா ரிக்ரெட். இந்த எமோஷனை சொல்றது I should have gone எழுதிக்கிங்க. I should have gone. இது நீங்க அடிக்கடி கான்வர்சேஷன்ல பார்ப்பீங்க. I should have gone. நான் போயிருக்க வேண்டும். நல்லா பாத்துங்க, நான் போயிருக்க வேண்டும். நான் இது ஃபுல்லா இங்கேயும் பார்த்தா ஒரு இன்னொரு நான் போயிருக்க வேண்டும் இருக்கு. ஆகா, என்னது இதுதான் ஆங்கிலம் அதனுடைய வேலையை காட்டிக்கிட்டே இருக்குது. ஆஹ் நான் போயிருக்க வேண்டும் அப்படிங்கிறது இங்க பாருங்க, அந்த ஷுட்டுக்கு பதில் மஸ்ட். இது என்ன தெரியுங்க, எமோஷனே கிடையாது, இது லாஜிக். எப்படின்னு பார்த்துடலாமா? I must have gone. Revise பண்ணலாம், ஒன்றும் பயந்துக்க வேணாம். அது வந்து ரெக்ரெட், இது வந்து லாஜிக். கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர் போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது அப்படின்னு வச்சுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர் போறதுக்கு நான் எட்டு மணிக்கு கிளம்பிட்டேன், ஒன்பதே கால் ஆகுது, ஒரு ஒன்னே கால் மணி நேரம் ஆயிடுச்சு. உடனே நான் என்ன சொல்றேன்னா, ஹீ இப்ப நான் கிளம்பிட்டேன், என் ஃப்ரெண்டு சொல்றான் என்ன, he must have gone, I must have gone to Tiruppur by now. இந்நேரத்துல அவன் போயிருக்கணும், இந்நேரம் போயிருக்கணும். இது புரியுதுங்களா? ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இந்நேரம் போயிருக்கணும். லாஜிக்கலா ஒரு லாஜிக்கலா ஒரு சொல்யூஷன் கொண்டு வர்றது. இதுல வெறும் லாஜிக் தான் இருக்கு, எமோஷன் கிடையாது. பட் இதுல எமோஷன் இருக்கு. ஏன்னா போ நான் போயிருக்கணும், ஆனா போகாம விட்டுட்டேன். இது வந்து இது என்னன்னா, இந்த டயத்துல ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இந்நேரம் போயிருக்கணும், போயிருக்க வேண்டும். புரியுதுங்களா? இந்நேரம் போயிருக்கணும். ஒன் ஹவருக்கு மேல ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி ஒன் ஹவருக்கு மேல ஆயிடுச்சு. இந்நேரம் அவரு திருப்பூருக்கு போயிருக்கணும், போயிருக்க வேண்டும். ஞாபகம் வச்சுங்க, இது ரெண்டும் ஒண்ணுதான், ஆனால் லாஜிக் வேற, இது ரிக்ரெட். உள்ள வெளியில தமிழ்ல பாக்குறப்ப போயிருக்க வேண்டும் இருக்கும். என்னைக்குமே should must equal கிடையாது. ஷுட்டு வந்து ஒரு அட்வைஸ்க்காக ஒரு ஒரு பர்சனலான ஒரு விஷயம் ஷுட்டு. மஸ்ட்ங்கிறது பர்சனல் கிடையாது. There is no emotion, logic. இது புரியுதுங்களா? இந்த பாயிண்ட் புரியுதுங்களா? I must have கான்னா புரியுதுங்களா? இந்நேரம் போயிருக்கணும், ஒரு மணி நேரம் ஆச்சே, இன்னும் எங்க அங்கேருந்து கால் வரலையே அப்படிங்கிறது I must have gone. இது வந்து I should have கான்னா பாஸ்ட்ல நடந்த ஒரு விஷயம் பண்ண முடியாம போச்சேன்னு சொல்றதுக்கு I should have gone. ரொம்ப முக்கியமான ஒரு இது. Now I ought to go. அதே மாதிரி ஷுட்டுக்கு இன்னொரு ரெண்டு வார்த்தை இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஷுட்டுக்கு இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, had better. Had better, had better. ஹேடையும் பெட்டரையும் ஒன்னா இணைச்சாங்கன்னா, ரெண்டு வார்த்தையா கொடுத்தோம்னா அது வந்து I should, I had better go. நான் போறது அது நல்லது, எனக்கு எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, நான் டாக்டரை போய் பார்க்கறது நல்லது. I had had better.